ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர் இல்லை. காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமே. திருமந்திர வாசகம். இயற்றியவர் திருமூல தேவநாயனார் அவர்கள். அன்பர்களே, மனம் மந்திரம் தியானம் என்கின்ற என்னுடைய யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி கொள்கின்றேன். நான் உங்கள் ஹீலர் சுப்பிரமணியன். இன்று நான் ஒரு சுவாசம் குறித்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காணொலியை இன்று தர இருக்கின்றேன். இந்த காணொலியின் தலைப்பு மனிதனின் சுவாசம் உடல் ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் நிர்ணயிக்கிறது. தலைப்பு இது. அந்த காலத்தில் நம்முடைய மகா சித்த புருஷர்களாகிய காகபுசுண்டர், அகத்தியர் போன்ற 18 சித்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட அரிய ரகசியமான விஷயம். அதை நான் எனக்கு தெரிந்த ஒரு சிற்றறிவை பயன்படுத்தி தெரிந்து கொண்ட கொஞ்சம் விஷயங்களை நான் இந்த காணொலியில் பகிர இருக்கிறேன். அதாவது சராசரியாக ஒரு மனிதன் ஒரு நாளில் ஒரு நிமிடத்திற்கு 15 முறை சுவாசத்தை உள்ளே இழுத்து வெளியே விடுகிறான். ஒரு மணி நேரத்திற்கு இந்த சுவாச கணக்கு என்பது 900 மூச்சுக்களை உள்ளேயும் வெளியேயும் விடும்படியாக இருக்கிறது. ஒரு நாளின் 24 மணி நேரத்திற்கு 21,600 சுவாசம் விகிதம் என்ற முறையிலே ஒரு மனிதனுடைய சுவாசம் இருக்கிறது. ஒரு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய மனிதன் ஒரு நாளின் ஆரம்ப நேரத்திலிருந்து இறுதி நேரம் வரையில், அதாவது 24 மணி நேரமும் தன்னுடைய மூக்கின் வழியாக சுவாசத்தை உள்ளே இழுத்து வெளியே விடும் கால கணக்கு என்று எடுத்துக்கொண்டால் ஒரு நாளைக்கு 21,600 சுவாசம், ஒரு நிமிடத்திற்கு 15 சுவாசம் வீதமாக 24 மணி நேரத்தை எடுத்துக்கொண்டால் 21,600 சுவாசம் வருகிறது என்பதை அந்த காலத்தில் நம்முடைய மகா சித்த புருஷர்களால் கண்டறியப்பட்டு உள்ளது. இந்த சுவாச கணக்கின்படியாக ஒரு நாளைக்கு 21,600 சுவாசம் விடும் மனிதன் அவனுடைய ஆயுள் காலம் 120 ஆண்டு காலங்கள் என்று அப்பொழுது அவர்கள் குறித்து வைத்திருக்கிறார்கள். அந்த 120 ஆண்டு காலங்கள் என்பது எதன் அடிப்படையிலே அவர்கள் குறித்து வைத்திருக்கிறார்கள் என்று எடுத்துக்கொண்டால், ஜோதிட சாஸ்திரத்திலே நவ கிரகங்களை என்று எடுத்துக்கொண்டால் அந்த 9 கிரகங்களின் தசா புத்தி காலங்கள் மொத்தமாக கூட்டி பார்த்தால் 120 ஆண்டுகள் வருகின்றது. அதில் கேதுவின் தசாபுத்தி காலங்கள் 7 ஆண்டுகளும், சுக்கிரனின் தசாபுத்தி காலங்கள் 20 ஆண்டுகளும், சூரியனின் தசாபுத்தி காலங்கள் 6 ஆண்டுகளும், சந்திரனின் தசாபுத்தி காலங்கள் 10 ஆண்டுகளும், செவ்வாயின் தசாபுத்தி காலங்கள் 7 ஆண்டுகளும், அதன் பிறகு ராகுவின் தசாபுத்தி காலம் 18 ஆண்டுகளும், குருவின் தசாபுத்தி காலங்கள் 16 ஆண்டுகளும், சனியின் தசாபுத்தி காலங்கள் 19 ஆண்டுகளும், புதனின் தசா புத்தி ஆண்டு காலங்கள் 17 ஆண்டுகளுமாக ஆக மொத்தம் நவ கிரகங்களின் ஒட்டுமொத்த தசா புத்தி காலங்களை எடுத்துக்கொண்டால் அது ஒரு 120 ஆண்டு கால கணக்கினை காட்டுகின்றது. அந்த 120 ஆண்டு காலம் என்பது 9 கிரகங்களின் தசா புத்திகளும் ஒரு மனிதனின் வாழ்வில் ஏற்படும் அமைப்பை கொண்டுள்ளதாக சித்தர்கள் கணக்கிட்டு அந்த நோய் ஒரு நாளைக்கு 21,600 சுவாசத்தை அவர்கள் உள் இழுத்து ஒரு தனி மனிதன் சரியான முறையில் வாழ்ந்தான் என்றால் அவனுடைய ஆயுட்காலம் என்பது 120 ஆண்டுகள் என்று நம்முடைய சித்த புருஷர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு கணிக்கப்பட்டு பல்வேறு ஓலைச்சுவடிகளிலும் அது குறிப்பாக வைத்திருக்கிறார்கள். அதனுடைய உதாரணமாக நம்முடைய சிதம்பரம் நடராஜர் கோயிலிலே அந்த கோயில் விமானத்தின் மேலே ஒரு 21,600 தங்கத் தகடுகளை பொருத்தியிருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு மனிதன் உள்ளே இழுக்கும் சுவாசத்தின் அளவு 21,600 சுவாசங்கள் என்பதை உணர்த்துவதற்காக அங்கே 21,000 தங்கத் தகடுகளை பொருத்தி அந்த தகடுகளை அங்கே பொருத்துவதற்காக 72,000 தங்கத்தினால் ஆன ஆணிகளை அதிலே அடித்திருக்கிறார்கள். அந்த 72,000 என்பது எதனை குறிக்கிறது என்றால் ஒரு மனிதனுடைய உடலுக்குள் ஓடக்கூடிய நாடிகளை குறிக்கிறது. சூட்சுமமான நாடிகள் இந்த உடலுக்குள்ளே 72,000 நாடிகள் இருக்கிறது என்பதையும் நம்முடைய ஞானியர்கள் குறித்திருக்கிறார்கள் அந்த காலத்திலேயே. அதை குறிப்பதற்காகத்தான் சூட்சுமமாக வெளிப்படுத்துவது வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த சிதம்பரம் நடராஜர் கோயில் விமானத்தில் இந்த அமைப்பை நம்முடைய மகான்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அப்படி எடுத்துக்கொண்டால் இந்த காலக்கணக்கு அந்த காலத்திலே இந்த காலக்கணக்கு 120 ஆண்டுகள் என்று எடுத்திருக்கிறார்கள். இப்போ எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய சராசரியான வயசு இன்னைக்கு இந்த கலியுகத்தில் நவநாகரிக யுகத்திலே ஒரு ஆவரேஜா எடுத்துக்கிட்டா ஒரு 60 ஆண்டு காலங்கள் தான் ஒரு சராசரி மனிதனால் வாழ முடிகிறது. ஆனால் நமக்கு நிர்ணயிக்கப்பட்டது 120 ஆண்டுகள். எப்படி 60 ஆண்டுகளாக குறைந்தது என்று நீங்கள் கேள்வி கேட்கலாம். இந்த ஒரு நிமிடத்திற்கு நாம் உள்ளே எடுத்து வெளியே விடும் இந்த 15 சுவாசங்கள் என்ற கணக்கு என்பது நம்முடைய செயலின் மூலமாக நாம் இதை குறைத்து கொள்ளவும் முடியும், அதிகரித்துக் கொள்ளவும் முடியும். இந்த ஒரு நிமிடத்திற்கு 15 சுவாசத்தை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டே வந்தால் ஆழமான சுவாசமாக எடுத்து 15 சுவாசத்தை 10 சுவாசமாக எடுத்துக்கொண்டால் கணிக்கப்பட்ட 120 ஆண்டுகளை 180 ஆண்டு காலமாக நம்மால் வாழ முடியும். ஒரு நிமிடத்திற்கு 15 சுவாசம் என்று கணிக்கப்பட்ட அந்த கால நேரத்தை நாம் 5 சுவாசம் மட்டுமே ஒரு நிமிடத்திற்கு எடுத்துக்கொண்டால் நம்முடைய ஆயுள் காலத்தை இரட்டிப்பாக 240 ஆண்டுகளுக்கு நம்மால் உயர்த்திக் கொள்ள முடியும். ஆனால் அதற்கு மாறாக நாம் இன்று 60 ஆண்டு கால சராசரி வாழ்க்கையில் மனிதன் இறந்து போவதற்கான காரணம் என்னவென்றால், நிர்ணயிக்கப்பட்ட அந்த ஒரு நிமிடத்திற்கு 15 சுவாசம் என்பது இன்றைய நாகரீக கலியுக காலத்திலே ஒரு மனிதன் அவனுடைய எண்ணம், சொல், செயல் மூலமாக பதற்றம், பயம், கோபம், வெறுப்பு, துவேஷம், காமம், பொறாமை போன்ற எதிர்மறை உணர்ச்சிகள் எப்பொழுதெல்லாம் ஒரு மனிதனுக்குள்ளே ஏற்படுகிறதோ அந்த சூழ்நிலையில் ஒரு நிமிடத்திற்கு 15 சுவாசம் என்பது 30 சுவாசம், 35 சுவாசம், அதாவது ஒரு வினாடிக்கு ஒரு சுவாசம் உள்ளே போய்விட்டு ஒரு வினாடி உள்ளே போவது, ஒரு வினாடி வெளியே வருவது என்று 15 சுவாசம் 30 சுவாசமாக மாறிவிடுகிறது. குறைவான சுவாசம் உள்ள உயிர்களை எடுத்துக்கொண்டால் ஒரு புறா ஒரு நிமிடத்திற்கு 35க்கு மேற்பட்ட சுவாசத்தை எடுக்கிறது என்று கணக்கிட்டு அதன் ஆயுட்காலம் 1.5 ஆண்டுகளோ 2 ஆண்டுகளோ என்று கொடுத்திருக்கிறார்கள். அப்படி ஒவ்வொரு ஜீவராசிகளும் எத்தனை சுவாசத்தை உள்ளிழுத்து வெளிவிடுகின்றனவோ அதற்கு தகுந்தபடிதான் அதனுடைய ஆயுளும் இருக்கிறது என்று எடுத்துக்கொள்கிறார்கள். ஒரு நாயை எடுத்துக்கொண்டால் அதுவும் வேக வேகமாக சுவாசத்தை எடுத்து வெளியே விடுவதனால் அது 8 அல்லது 9 ஆண்டுகளுக்குள்ளே இறந்து விடுகிறது என்பதையெல்லாம் அன்று கணக்கில் எடுத்திருக்கிறார்கள். நாம் நம்முடைய இந்த 15 சுவாசம் என்பதை ஒரு நிமிடத்திற்கு கணக்கின்படி எடுத்துக்கொண்டால் கடல் ஆமைகள், அந்த ஆமைகள் எல்லாம் ஒரு நிமிடத்திற்கு ஒரு சுவாசம் அல்லது 2 நிமிடத்திற்கு ஒரு சுவாசம், 3 நிமிடத்திற்கு ஒரு சுவாசம் என்று கூட எடுத்துக்கொள்ளக்கூடிய கடல் ஆமைகள் இருக்கின்றன. அந்த கடலுக்குள் இருக்கும் ஆமைகள் 300 ஆண்டு காலங்கள் கூட ஆயுட்காலத்தை நீட்டித்து கொண்டு வாழக்கூடிய தன்மையில் இருப்பதற்கான காரணம் அந்த கடலுக்குள் இருக்கக்கூடிய ஆமைகளின் சுவாசமானது ஒரு நிமிடத்திற்கோ 2 நிமிடத்திற்கோ ஒரு சுவாசத்தை எடுத்துக்கொள்வதன் மூலமாக அவை அந்த நீண்ட காலங்கள் வாழ்கின்றன. அதே போல் மனிதர்களாகிய நாமும் முறையான இந்த சுவாச பயிற்சிகளினை மேற்கொண்டு வாழ்ந்து வந்தோமே என்றால் இந்த 15 சுவாசத்தை ஒரு நிமிடத்தை கணக்கிற்கு எடுத்துக்கொள்வதே நாம் படிப்படியாக ஆழமான சுவாசத்தின் மூலம் முறையான பயிற்சியை கற்று தேர்ந்தால் இந்த உடலின் ஆரோக்கியம் வலுப்படும், இந்த உடலின் ஆயுளும் மேம்படும். அதுதான் இந்த காணொலியின் முக்கியமான சாராம்சம். இது சித்தர்கள் அந்த காலத்திலேயே இப்படி பல கணக்குகளை போட்டு பல மனிதர்களை வைத்து பரிசோதனைகளை செய்து இந்த ரகசியத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இப்போ இது சரயோக சாஸ்திரம் என்ற அடிப்படையிலே இது அந்த காலத்தில் நம்முடைய மகான்கள் கொடுத்து வைத்திருக்கிறார்கள். உதாரணமாக இந்த 15 சுவாசத்தை நாம் ஒரு சுவாசம் 2 சுவாசம் என்ற அளவிலே கூட கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து ஆழமான சுவாசத்தை அதிகரித்து உள்ளிழுத்து வெளியிட்டோம் என்றால் இந்த உடலுக்குடைய ஆரோக்கியமும் மேம்படும், ஆயுளும் மேம்படும். இந்த சுவாசம் எதன் மூலமாக முதலில் குறைகிறது? ஒரு மனிதன் கோபப்படும் பொழுது அவனுடைய மூச்சு காற்று அதிகமாக ஏறி இறங்குகிறது. பதட்டப்படும் பொழுதும் அந்த சுவாசத்தின் இயக்கம் அதிகமாகிறது. உடலுறவு கொள்ளும் பொழுது அந்த சுவாசத்தின் அளவு அதிகமாக ஆகிறது. அவசர அவசரமாக ஒரு வேலையை செய்யும் பொழுதோ, மாடிப்படியில் இறங்கும் பொழுதோ, கடினமான வேலைகளை செய்யும் பொழுதோ, சைக்கிள் ஓட்டும் பொழுதோ, எந்த செயலுக்கெல்லாம் மிகவும் பதட்டத்துடனும் வேகத்துடனும் செய்து முடிக்க வேண்டும் என்று ஒரு மனிதன் ஈடுபடுகின்றானோ அந்த நேரமெல்லாம் அவனுடைய சுவாசமானது அவனையே அறியாமல் வேக வேகமாக புறா எடுத்து விடக்கூடிய அளவிலே ஒரு கொல்லம் மட்டறையில் அந்த துருத்தியை வைத்து காற்றை அடித்து அந்த நெருப்பை ஏற்றுவதற்கு பயன்படுத்துவதைப் போல மனிதன் இந்த நுரையீரலும் ஒரு துருத்தியை போல செயல்பட்டு சுவாசத்தை வேகமாக எடுத்து வேகமாக வெளியேற்றி ஒரு நோயாளியை போல மனிதன் ஆகிவிடுகின்றான். அப்ப இந்த சுவாச கலையை நாம் இந்த உடலுடைய ஆரோக்கியத்திற்கு பல்வேறு முறைகளில் பயன்படுத்த முடியும் என்பதை நமக்கு சித்தர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இந்த கான்செப்ட் முதல்ல என்ன இதுன்னா, நாம் நம்முடைய சுவாசத்தின் மேல் அவ்வப்போது நம்முடைய கவனத்தை கொஞ்சமாக திருப்பினாலே சுவாசத்தின் வேகம் மட்டுப்படும், ஆழப்படும். இப்போ நாம் இந்த சுவாசத்தை பயன்படுத்தி நம் உடலுக்குள் சில மாற்றங்களை கூட நம்மாலே செய்து கொள்ள முடியும். இப்போ உதாரணமாக நாம் ஒரு உணவு உண்ணும் நேரத்திலே நம்முடைய வலது சுவாசத்தில் மூச்சு சென்று கொண்டிருக்கும் நேரத்திலே நாம் உணவை எடுத்துக்கொண்டால் நாம் உண்ணும் உணவானது நல்லபடியாக ஜீரணமாகும். அதே நம்முடைய இடது சுவாசத்திலே மூக்கின் வழியாக சுவாசம் சென்று கொண்டிருக்கும் பொழுது நாம் உணவு சாப்பிட்டால் அது ஜீரணமாவதற்கு மிகுந்த நேரமாகும். வயிற்றிலே கூட சில கோளாறுகள் வருவதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். நம்முடைய சுவாசம் இரவில் எந்த பக்கமாக ஓடியது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், காலையில் எழுந்தவுடன் நாம் சிறுநீர் கழிக்கும் பொழுது நம்முடைய சிறுநீர் இடது பக்கமாக சென்றால் அந்த இரவு முழுவதும் நம்முடைய சுவாசமானது இடது பக்க மூக்கில் மட்டுமே நடந்திருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அதே போல நாம் சிறுநீர் கழிக்கும் பொழுது நம்முடைய சுவாசமானது வலது பக்க, நம்முடைய சிறுநீரானது வலது பக்கமாக சிதறி சென்றது என்றால் நாம் இரவு உறங்கும் பொழுது நம் சுவாசம் நம்முடைய வலது நாசியின் வழியாக உள்ளே சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். சரி, இதை தெரிஞ்சுக்கிறதுனால என்ன லாபங்க? இடது பக்கம் போனா என்ன, வலது பக்கம் போனா என்ன, ஏதோ ஒரு பக்கம் மூச்சு உள்ள போய் வந்தாதானே நாம் உசுரோடையே இருக்க முடியும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆமா, அதுவும் உண்மைதான். ஆனா எந்த சுவாசம் போகிறப்ப நம்ம எந்த செயலை செஞ்சா நம்மளுக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சோம்னா அதன் மூலமா நாம பயன்களை பெற முடியும். இப்போ கடினமான வேலைகளை நாம் செய்யறப்போ, ஒரு பளு தூக்குறப்பயோ, ஒரு மாடிப்படி ஏறும் பொழுதோ, உணவு உண்ட உணவு ஜீரணமாகும் பொழுதோ, உடலுக்கு உஷ்ணம் தேவைப்படுகிறது. ஒரு குளிரான இடத்தில் நாம் இருக்கிறோம், ஒரு குளிர்கால சீசன், அந்த டைம்ல இந்த உடம்புக்கு ஒரு உஷ்ணம் தேவை. அப்போ நம்மளுடைய வலது சுவாசத்தை ஓடும்படி நாம் செய்து கொண்டால் இந்த உடலுக்கு தேவையான உஷ்ணம் கிடைக்கும். இதே ஒரு வெயில் காலம், அந்த வெயில் காலத்தில் இந்த உடலுக்கு குளிர்ச்சி தேவை. அப்போ அந்த குளிர்ச்சி தேவைப்படும் சமயத்தில் நாம் நம்முடைய இடது சுவாசத்தை இயக்க முடியும். அது எப்படிங்க நாம நினைச்சா அந்த மூச்சை வந்து ஒரு மூக்குல இருந்து இன்னொரு மூக்குக்கு போகிற மாதிரி நம்மளால இந்த உடம்போட இயக்கத்தை மாற்ற முடியுமா? நம்ம டிசைன்ல எப்படி இருக்குதோ அப்படிதானே வந்து உள்ள போகிறது வெளியே வர்றது. இந்த பாடிக்குன்னு ஒரு மெட்டபாலிசம் சிஸ்டம் இருக்குது, அது பிரகாரம் தானே இந்த உடம்பு இயங்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு நல்லாவே புரியுது. இப்போ நாம் வந்துங்க ஒரு சுவாசத்தை வந்து உணவு உண்ணும் பொழுதும், ஒரு விவாதத்தில் ஈடுபடும் பொழுதும், ஒரு கடினமான வேலையை செய்யும் பொழுதும், ஒரு குளிர் பிரதேசத்தில் இருக்கும் பொழுது உஷ்ணம் தேவைப்படுகிறது என்ற சூழ்நிலையிலும் நமக்கு வலது சுவாசம் வலது மூக்கின் பகுதியை சென்று வந்தால் இந்த உடலுக்கு தேவையான உஷ்ணம் கிடைக்கும். அதை எப்படி நம்ம மாற்றுறது? அதை வந்து நாம குறிப்பிட்ட சில பயிற்சிகள் மூலமா மாற்ற முடியும். இப்போ நீங்க உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப இடது கையை ஊனி உட்காந்துக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் இருந்தீங்கன்னா உங்க வலது மூக்கு வழியாக சுவாசம் போகும். அதே நீங்க உங்களுடைய வலது கையை வலது பக்கமா ஊனிக்கிட்டு முழங்கையை வச்சு ஊனிக்கிட்டு வலது கையை முழங்கையை வச்சுக்கிட்டு ஊனிக்கிட்டு இருந்தீங்கன்னா இடது மூக்கு வழியாக சுவாசம் செல்லும். நான் உட்காந்துக்கிட்டெல்லாம் இதை செய்ய முடியாது, நான் வேலையில் இருக்கிறேன், நான் எப்படி இதை செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, இப்போ வலது பக்கமாக நமக்கு சுவாசம் செல்ல வேண்டும்னா நீங்கள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறீங்க, நடந்து போகிறப்ப இடது காலை மட்டும் முன்ன வச்சு ஒரு 25லேருந்து 30 ஸ்டெப்பு வலது காலை பின்னாடியே வச்சுக்கிட்டு இடது காலை மட்டுமே முன்பக்கமாக வைத்து ஒரு 30 ஸ்டெப்பு நீங்கள் நடந்தீர்கள் என்றால் அந்த இடது பாத நடைப்பயிற்சியின் மூலமாக உங்களுடைய வலது நாசி வழியாக சுவாசம் உள்ளே சென்று வெளியே வரும். இதற்கு பிங்கள நாடி சுவாசம் என்று பெயர். வலது பக்கம் மூக்கில் இருந்து சுவாசம் உள்ளே சென்று வெளியில் வருவதற்கு பெயர் பிங்கள நாடி சுவாசம் என்று பெயர். அதே நீங்கள் வலது மூக்கில் உள்ளே சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சுவாசத்தை இடது மூக்கு பக்கமாக சென்று வரும்படி செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் நடந்து போகும் பொழுது உங்களுடைய நடைப்பயிற்சியில் உங்களுடைய வலது காலை மட்டுமே வரும் 25லிருந்து 30 ஸ்டெப்புகள் வந்து வலது பாதத்தையே முன்னே முதலே எடுத்து எடுத்து வைத்து 30 ஸ்டெப்போ 25 30 40 ஸ்டெப்பு நடந்தால் அந்த வலது பாத நடையின் மூலமாக இடது மூக்கு ஓரத்தில் உங்களுடைய சுவாசம் செல்லும். வலது மூக்கு பக்கமாக அந்த சுவாசம் உள்ளே சென்று வெளியில் வரும் நேரமெல்லாம் இந்த உடலுக்கு கடினமான வேலைகளை நீங்கள் செய்ய முடியும். ஒரு நண்பருடன் அன்போடு பேச வேண்டும், ஒரு குடும்பத்தினரோடு அமைதியாக பேச வேண்டும், ஒரு அமைதியான மனநிலையிலே உட்கார்ந்துக்கிட்டு ஏதோ ஒரு புக்கு படிக்கணும், மனசை ஒரு கான்சன்ட்ரேஷன் படுத்தணும், ஒரு புக்கு படித்து அந்த புக்கில் இருக்கக்கூடிய விஷயத்தை நான் மனப்பாடம் செய்ய வேண்டும், ஒரு தேர்வுக்கு தயாராக வேண்டும். இந்த மாதிரி சூழ்நிலைகளெல்லாம் வந்து நீங்கள் இடது நாசி வழியாக இந்த சுவாசத்தை உள்ளே எடுத்து வெளிவிட வேண்டும். இப்போ சொல்லிக் கொடுத்த பயிற்சியின் மூலமாக நீங்கள் இதை செய்து கொள்ள முடியும். இப்போ இந்த சுவாச பயிற்சி வந்து மையப்படுத்தி நாம் விரும்பக்கூடிய குழந்தையை கூட பெற்றுக்கொள்ள முடியும் என்று அந்த காலத்திலேயே அகத்தியர் போன்ற ரிஷிகள் எல்லாம் நமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். ஆணும் பெண்ணும் இல்லற தர்மத்தில் ஈடுபடக்கூடிய சமயத்திலே ஆணுக்கு வலது நாசியிலும் பெண்ணுக்கு இடது நாசியிலும் அந்த சுவாசம் சென்று வந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் தங்களுடைய இல்லற தர்மத்தில் ஈடுபட்டு செயல்படும் பொழுது அந்த பெண்மணிக்கு ஆண் குழந்தை பிறக்கிறது என்றும், அதே ஆணுக்கு இடது நாசியிலே சுவாசமானது உள்ளே சென்று வந்து கொண்டிருக்கும் பொழுது பெண்ணுக்கு வலது நாசியிலே சுவாசம் உள்ளே சென்று வந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த கணவன் மனைவி இரண்டு பேரும் இணைந்து அந்த இல்லற தர்மம் என்ற தங்களுடைய தர்மத்தை ஈடுபடும் பொழுது அங்கே பெண் குழந்தை உருவாகிறது, பெண் சிசு உருவாகிறது என்று நம் சித்த புருஷர்கள் இதை கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார்கள். அந்த சுவாசத்தை மாற்றக்கூடிய வழிமுறை இன்னும் எளிமையாக செய்ய வேண்டும் என்றால், ஆண் தன்னுடைய வலது மூக்கு நாசியிலிருந்து சுவாசம் செல்வ வேண்டுமென்றால் இடது பக்கமாக உருக்களித்து படுத்துக் கொண்டால் அவனுக்கு வலது நாசியிலே சுவாசம் போகும். 10 நிமிடம் அந்த மாதிரி இடது பக்கம் உருக்களித்து படுத்தால் வலது நாசியில் சுவாசம் செல்லும். பெண் வலது கை பக்கமாக உருக்களித்து படுத்துக் கொண்டால் பெண்ணுக்கு இடது நாசியிலே சுவாசம் போகும். ஆணுக்கு இடது பக்க நாசி செயல்பட வேண்டும் என்றால் அவன் வலது கை பக்கமாக உருக்களித்து படுத்துக் கொண்டால் இடது நாசி செயல்படும். அதே போல பெண்ணுக்கு வலது நாசி செயல்பட வேண்டும் என்றால் இடது பக்கமாக உருக்களித்து படுத்துக் கொண்டால் வலது பக்க நாசி செயல்படும். இதை மெதுவாக பல முறை கேட்டால் அது உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி செயல்படுத்தி தான் அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் சித்தர்கள் எல்லாம் தங்களுடைய இல்லற தர்மத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள். இது ஒரு உதாரணத்திற்காக இந்த விஷயத்தை நான் இங்கே சொல்லியிருக்கிறேன். இதற்கு மட்டுமே இந்த சுவாசம் பயன்படுவதில்லை. இந்த சுவாச கலையை பயன்படுத்தி ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயங்களை எப்பொழுது செய்ய வேண்டும், எப்பொழுது செய்யக்கூடாது, எப்பொழுது செய்தால் வெற்றி கிடைக்கும், எப்பொழுது செய்தால் தோல்வி கிடைக்கும் என்பதையெல்லாம் நம் ஞானிகள் சரக்கலை என்ற சுவாசக்கலையிலே பல்வேறு சோதனைகளை பல்லாயிரம் ஆண்டுகளாக நிகழ்த்தி அதை ஓலைச்சுவடிகளிலே குறித்து வைத்திருக்கிறார்கள். அவையெல்லாம் காலத்திற்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்முடைய கைகளுக்கு கிடைத்து அதில் வெளிவந்திருப்பது ஒரே ஒரு சதவீதம் அளவிற்கு கூட இருக்காது என்றுதான் நான் நினைக்கிறேன். ஆகவே நம்மை போன்ற ஒரு சராசரியான மனிதர்கள் நம்மளுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவை என்பதை, இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், ஆயுள் நன்றாக இருக்க வேண்டும், மருத்துவ செலவு இல்லாமல் இருக்க வேண்டும். மருத்துவ சுமை இல்லாமல் இருந்தாலே ஒரு மனிதன் மிகப்பெரிய பணக்காரன் இல்லையா? அதனால் இந்த சுவாசத்தின் மீது நாம் தினசரி வேலை செய்து கொண்டு இருந்தாலுமே கூட மனதை இந்த சுவாசம் உள்ளே சென்று வெளியே வருவதை கொஞ்சம் செலுத்தி கவனித்தாலே இந்த சுவாசம் வேகமாக செல்லும் சுவாசம் முதலில் நிதானம் மட்டுப்படும். அப்பொழுது ஆழமான சுவாசமாக மாறும். அந்த ஆழமான சுவாசமாக மாறும் பொழுது இந்த நம்மை சுற்றியுள்ள அண்டவெளியில் இருக்கக்கூடிய பிராணசக்தியும் ஆக்சிஜனும் இந்த மூக்கு துவாரத்தின் வழியாக நுரையீரலுக்கு சென்று இந்த உடல் நல்ல ஆரோக்கியத்தை பெறுவதற்கும், நம் உடலுக்குள் இயங்கக்கூடிய ரத்தம் சுத்தி அடைவதற்கும், மற்ற உடல் உறுப்புகள் வலிமையாக செயல்படுவதற்கும், ஜீரண சக்தி நன்றாக செயல்பட்டு உண்ணக்கூடிய உணவுகள் நல்லபடியாக ஜீரணமாகி கழிவுகள் தேவையான அளவு சரியான முறையில் மலச்சிக்கல் இல்லாமல் வெளியேறுவதற்கும் இந்த ஒரு சுவாச பயிற்சி மட்டுமே போதுமானது. இந்த சுவாசத்தை நாம் சரியாக கவனித்து உள்ளே இழுத்து வெளியே விடுவதற்கு கற்றுக்கொண்டு விட்டாலே இந்த வாழ்க்கையில் 90% பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபடக்கூடிய அளவுக்கு இதிலே ரகசியங்கள் பொதிந்து கிடக்கின்றன. இந்த உடலுக்கு தேவையான முழு சக்தியுமே இந்த சுவாசமே நமக்கு வழங்குகிறது. சுவாசம்தான் உயிர். சுவாசம்தான் இந்த உடலிடம் இருக்கக்கூடிய மனதுடனும் எண்ணத்துடனும் உடலுடனும் உயிருடனும் நம்மை இணைத்து வைத்திருக்கிறது. இந்த சுவாசம்தான் நம்முடைய இந்த ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மா என்கின்ற இறைவனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு நூல், கனெக்டிவிட்டி பண்ற ஒயர். இந்த சுவாசத்தை நாம் சரியான அளவில் விட்டு சுவாசிப்பதற்கு கற்றுக்கொண்டு விட்டாலே நாம் இந்த உலகத்திலிருந்து 120 ஆண்டு காலங்கள் வாழ்வதற்கு தேவையான ஆரோக்கியத்தையும் பெறுவோம், ஆயுளையும் பெறுவோம், மனநிறைவையும் பெறுவோம், மகிழ்ச்சியையும் பெறுவோம். நாமும் மகிழ்ச்சியோடு இருப்போம், மற்றவர்களையும் மகிழ்ச்சியுடன் வைத்துக் கொள்வோம். ஆகவே நண்பர்களே, என்னுடைய இந்த காணொளி உங்களுக்கு எந்த அளவிற்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்தது, புரிந்துணர்வை கொடுத்தது, என்ன புரிந்து கொண்டீர்கள் என்பதை என்னுடைய இந்த வீடியோவின் மூலமாக உங்கள் கமெண்ட்களை, கருத்துக்களை கமெண்டில் எனக்கு தெரிவியுங்கள். என்னுடைய இந்த மனம் மந்திரம் என்கின்ற யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் பகிருங்கள். எல்லோரும் எல்லாமும் பெற்று இன்புற்று வாழட்டும். இறைவா நன்றி, நன்றி, நன்றி.